முகமே முகமே பாவை முகமே பழகும் விதமே பார்க்கும் முகமே சுகமே சுகமே காணும் சுகமே கனிந்த முகமே கனிந்த முகமே காட்சி தருமே காட்சி தருமே ஓடி வந்து ஒளிந்த முகமே பார்வை திறந்து பார்க்கும் முகமே பறவை போலே சிறகை விரிப்பாய் சிற்பி போலே சிறந்த முகமே பிறந்த முகமே பரந்த மனமே பார்வையில் தெரியும் பசுமை முகமே முகத்தை திரையில் மறைக்கும் மனிதா திரையை விலக்கி திசையை காட்டு. எந்த திசையில் சென்ற போதும் பாதச்சுவடு பாதை காட்டும். பாதை மறந்து ஆசை மறந்து அகிலம் சுற்ற ஆசை வந்து அடர்ந்த காடு திறந்த வெளியில் ஆசை முகமும் மறந்து போகும். பிறக்கும் போதும் மறக்க வேண்டாம் முகத்தை காட்ட மறக்க வேண்டாம். தேடி தேடி ஓடி ஓடி ஆடி ஆடி அசையும் காற்றில் அமர தீபம் போலே பிரகாசமாய் ஒளி வீசும் அணையா விளக்கே. முகத்தை மறைத்து வேடம் போட்டால் அறிவு மங்கும் ஆசை பொங்கும். ஆண்டவன் முகத்தை அருகில் காண்பாய் முக்தி வேண்டி முகத்தை பார்ப்பாய். எத்தனை முகங்கள் எத்தனை விதங்கள் விதவிதமான ரோஜா மலர்கள். மலர்களைப் போல மனிதன் வாழ மந்தகாச புன்னகை புரிந்து மற்போர் புரியாதே மறந்து போகாதே. சீரும் சிறப்பும் சிரிப்பும் போதும். மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம் சிரித்த முகமே சிந்தையுள் செல்வம். ஆறுமுகனே அணைத்து அருள்வாய் வாழ்த்தும் முகத்துடன் வாரி வழங்கு.